சார், இந்த தமிழ் புத்தாண்டுல கடைசி ராசியான மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மீன ராசிக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே இயல்பாகவே புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் உதயமாக இருக்கக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்லவராகவும் அதே சமயத்தில் வல்லவராகவும் வாழக்கூடிய மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு கடைசி ராசின்னு சொன்னீங்க இல்லையா, அப்படி இல்லாமல் முதல் ராசியாக முன்னேறக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதாவது மற்ற கிரக நிலைகள் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாறுபட்டிருந்தால் கூட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நிகழ்ச்சிக்குள்ள Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தமிழ் புத்தாண்டுல கடைசி ராசியான மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மீன ராசிக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே இயல்பாகவே புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் உதயமாக இருக்கக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்லவராகவும் அதே சமயத்தில் வல்லவராகவும் வாழக்கூடிய மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு கடைசி ராசின்னு சொன்னீங்க இல்லையா, அப்படி இல்லாமல் முதல் ராசியாக முன்னேறக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதாவது மற்ற கிரக நிலைகள் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாறுபட்டிருந்தால் கூட தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய இந்த நாளிகையில் உங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வெற்றிகளை வளர்ச்சிகளை பதிய வைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே உங்களுடைய ஜென்ம ராசியில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால சக்கரம் போல சுழலக்கூடிய இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய சத்தியத்தை, மிகப்பெரிய அம்சத்தை, மிகப்பெரிய சரித்திரத்தை படைத்து காட்டக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையும். புத சுக்கிர யோகத்துக்கு காரகத்துவம் பெற்ற இந்த புதன் பகவான் இந்த வருஷத்துல நீரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறதுனால நிறைவான பலன்களை குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையும். அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அடிப்படையான வாழ்வு வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிற நீங்க ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுது.
பஞ்சம ஸ்தானாதிபதி சந்திர பகவான் அட்டம ஸ்தானத்தில் இருந்தால் கூட அந்த பஞ்சம ஸ்தானத்தில் வந்து மங்களகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஒரு சில சுப காரியங்களுக்கு வந்து தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது தன்னுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கிறதுக்கு தடை இருந்தால் கூட அந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த சுபகாரியத்திற்கு வந்து தலைமையேற்று சமுதாயத்தில் வந்து பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தமிழ் புத்தாண்டில் அமையும். அக்கம் பக்கத்தில், அதாவது நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில், எதிர்த்த வீட்டில், அண்டை வீட்டில் அல்லது அங்காளி பங்காளி வகை சம்மந்தப்பட்ட சொந்தங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் விலகும். சில வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக கோலம் போடுறதுல கூட வந்து தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு இருக்கும். அதுவெல்லாம் அடியோடு விலகக்கூடிய அல்லது சமாதானம் அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். எப்படி பார்த்தாலும் அதாவது சின்ன சின்ன கஷ்டங்களும் சின்ன சின்ன தடைகளும் இருந்தால் கூட வண்ணமயமான வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய, வண்ணமயமான வாழ்வாதாரத்தை அமைக்கக்கூடிய அல்லது வந்து வாழ்நாளுக்கு தேவையான ஒரு சில வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மீனம் ராசிக்கு அமையும்.
சார், மீன ராசிக்காரர்களுக்கு பரிகாரங்கள் என்ன சார்?
மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் மட்டுமல்லாது சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால ஆறுபடை முருகப்பெருமான் தரிசனம் அப்படிங்கிறது அற்புதமாக அமையும். அதாவது முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளுக்கு ஆறு செவ்வாய்க்கிழமை இந்த வருஷத்துல வந்து நேரம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு ஆறு படைக்கு செல்லக்கூடிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமையா இருக்கணும். அதாவது முருகப்பெருமானை தரிசனம் பண்ணக்கூடிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமையா இருக்கணும். அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆறுபடை முருகன் கோயில் தரிசனம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகம் காணக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் பதார்த்தமாக அமையும்.
Super sir. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான உதவிகள் புரிய இருக்கு சார்?
இந்த ஆறுபடை முருகப்பெருமான் சன்னதிக்கு போயிட்டு வரணும்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கண்டிப்பாக ஆறு படைக்கு வந்து தடை இல்லாமல் தடங்கள் இல்லாமல் முழுவதுமாக செல்ல முடியாமல் ஏதாவது தடை ஏற்படும், ஏதாவது ஒரு வாரம் தடங்கள் ஏற்படும். அந்த மாதிரி தடங்கள் இல்லாமல் ஆறுபடை முருகப்பெருமானை தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். கல்யாண பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புத்திர பேர் பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது கௌரவ பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கலாம், அல்லது கண் திருஷ்டி பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு அர்ஜனை இல்லாமல் நிவர்த்திகள் கொடுத்து கர்ஜனையோடு வளம் பெற வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அதிசயங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நம்ம ராஜயோகம் டிவியில் தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.